நான் கூட ஐயா எடப்பாடியார என்னென்னமோ நினைச்சேனப்பா, நாதசு முன்ன மாதிரியெல்லாம் இல்லை, திருந்திட்டாரு, இனிமே நாதசு இந்த தப்பை பண்ணவே மாட்டாரு. ஏன்னா அவர் அப்படித்தான் பேசினாரு. என்ன சொன்னாரு? எனக்கு சூடு இருக்கு, எனக்கு சொரணை இருக்கு, எனக்கு சுயமரியாதை இருக்கு, நான் இனிமே எக்காரத்தை முதற்கொண்டு அவங்க பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன். அவங்களோட பரம எதிரி, அவனுக்கு நான் தான் எதிரி, எனக்கு அவன் தான் எதிரி, என் விஷத்தை பூரா நான் அவன் மேலதான் கக்குவேன் அப்படின்ற மாதிரியா பேசினார்ல. அதில் நம்பினவங்கள நானும் ஒருத்தன். என்னைய மாதிரியே எத்தனை பேர் நம்பி இருப்பாங்க. ஓடினாங்களே, ஐயோ ஐயா, இத்தனை நாள் இந்த வீரத்தையெல்லாம் எங்கேயா ஒளிச்சு வச்சிருந்தீங்க, இதுக்குள்ளதான் இருந்துச்சா இவ்வளவு வீரமோ அப்படின்னு சொல்லி பயங்கரமா பாசத்தோட போய் கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடிச்சி அவங்களுக்குள்ளதான் கடந்தாங்க. இப்போ பாருங்க, வேட்டி அவுறது கூட தெரியாம வெளியில அலறி அடிச்சுட்டு ஓடி வர்றாங்க. ஐயோ நம்பிடாதீங்க நம்பிடாதீங்க, அத்தனையும் நடிப்பு மேடம், இது அத்தனையும் நடிப்பு. இவர் என்னைக்குமே பாசகவோட பாச குழந்தை தான், அது மாறவே. அவருக்கு பாசக மேல இருக்க பாசமும் பாசகவுக்கு இவங்க மேல இருக்கிற பாசமும் என்னைக்குமே மாறாது. அவர் எழுதி என்னைக்கோ கொடுத்துட்டாரு, அதை யாராலையும் இப்ப திரும்பி அவரை மீட்டுட்டெல்லாம் வர முடியாது. முழுக்க முழுக்க அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்காங்கன்னு சொல்லி வெளியில வந்தவங்க சொல்லியிருக்காங்கப்பா. அவர் வேணா சொல்லலாம், இத்தனை நாள் வரைக்கும் நான் அப்படிலாம் கிடையாது, நான் போக மாட்டேன், நீ நம்புங்க. கூட இருந்தவங்களே வந்து சொல்றாங்களே, அவரு மாறெல்லாம் கிடையாது, மாறவும் மாட்டாரு. முழுக்க முழுக்க அங்கே நின்றுட்டு வாசிச்சுட்டு அப்படியே போயிடுவாரு. அந்த வாத்தியத்தை எவனாலையும் மாற்ற முடியாது. யாரு சொன்னா என்ன சொன்னா பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. ஐயாவுக்கு புதுசா ஒரு ஆர்டர் ஒன்று வந்திருக்கான். ஆர்டர்னா அமேசான்ல போட்ட ஆர்டர் இல்லை, மேலே அங்கேருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கான். இனிமேல் நீங்க பேசுறப்ப அவங்கள மட்டும் பேசாதீங்க, அது மட்டும் நம்ம டார்கெட் இல்லை, நீங்க எங்களையும் பேசுங்க, அப்பத்தான் உங்களை நம்புவாங்க. அதனால இனிமேல் மேலே தைரியமா நீங்க என்ன வார்த்தை வேணாலும் போட்டு பேசுங்க, அதை பத்தி நாங்க எதுவும் கண்டுக்க மாட்டோம். இதையெல்லாம் தாங்கித்தானே ஆகணும் தமிழ்நாட்டுக்குள்ள வரணும்னா அப்படின்னு சொல்லி ஐயாவுக்கு அங்கேருந்து ஒரு ஆர்வம் வந்திருக்கான். இனிமேல் வர போற மேடைகள்ல ஐயா பாரபட்சம் பார்க்காம எல்லாரையும் வச்சு செய்வாரு, ஐயாவோட வீரத்தை இனிமேதான் நீங்க பார்க்க போறீங்க அப்படின்னு அங்கே உள்ளவங்க எல்லாம் பாவம் குஷியில குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா திடுதிருப்புன்னு இப்போ அந்த நியூஸை கூட பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். கர்நாடகா மாநில செயலர் அவர் அவரோட ஜாப்பை ரிசைன் பண்ணிட்டார்.
அவர் ஜாப் ரிசைன் பண்றார். ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு யாரும் கேட்கல. ஐயோ அங்கே இருக்க எத்தனை நாள் அங்கே ஒரு க இருந்துச்சு, நமக்குன்னு ஒரு பிரான்ச் ஆஃபீஸ் இருந்துச்சு, அந்த பிரான்ச் ஆஃபீஸை இப்படி மொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டா? அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, இவங்கள்ட்ட இருக்கிறது ஒன்று. ஏன்னா இவங்க எழுதி கொடுத்துட்டாங்க, எழுதியே கொடுத்தாச்சு, எதுவும் நாங்கள் செய்ய மாட்டோம், ஆட மாட்டோம், அசைய மாட்டோம். ஏன்னா போன சட்டமன்ற தேர்தலில் எங்களை போக சொல்லிவிட்டு பின்னாடியே வந்து அடித்தாங்க. போயிட்டாங்க எல்லாம் எல்லாத்தையும் நேர்காணல்லாம் எடுத்தாங்க சட்டசபைக்கு அந்த தேர்தலுக்கு வேட்பாளருக்கு. அதுக்கப்புறம் வந்து வேணாம் வேணாம் நீங்கள் நிற்காதீங்க, அதையெல்லாம் வந்து செய்ய வேண்டாம், ஏன்னா ஒற்றை தலைமை வேணும்னு ஒத்த காலில் நின்னவங்கள அவங்களும் ஒருத்தவங்க, ஐயா வந்தால் தான் எல்லாத்தையும் சரி பண்ண முடியும், ஐயா தான் வந்து அதுக்கு சரியான ஆள். ஆனால் கடைசியில் அவங்க இவர் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டார் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. இவர் என்னைக்குமே முழுக்க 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 பாசகவுக்கு சப்போர்ட்டாக தான் இருக்கிறாப்புல. இப்போ வரைக்கும் எங்களை எதையுமே செய்ய விட மாட்டார். சரி அவர் தான் போய் சொல்லுவார், ஒருவேளை அவருக்கு எதையும் இவங்க செய்யலை போல அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதை விட்டுடலாம். இந்த பக்கம் தமிழ்நாடு மக்கள் கட்சின்னு சொல்லி ஒன்று போய் சேர்ந்தாங்க. அங்கே ஐயா கூட போய் அந்த கூட்டணியில் யாரும் வரமாட்டாங்களா அப்படின்னு கதவை திறந்துக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஓடி வந்தது சில பேர். அதில் தமிழ்நாடு மக்கள் கட்சி அதுவும் ஒன்று. அவங்க இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இவர் கூட சேர்ந்தது, இவரை எதுக்கு போய் நாங்கள் சேர்ந்தோம் தெரியுமா? பாசகவை எதிர்க்கிறாரு, பாசகவை பந்தாடுவார், இனிமே அதான் மோடியா லேடியா அப்படின்னு கேட்ட அதே மாதிரியான ஒரு ஸ்லோகனு, மோடியா இல்லை இந்த பாடியா அப்படின்னு வந்து ஐயாவும் பேசுவாரு அப்படின்னு நினைச்சு தான் நாங்கள் போய் சேர்ந்தோம். அவர் பேசின பேச்சில் சில்லறையெல்லாம் சிதற விட்டு போனோங்க. அங்கே போய் அவர்கிட்ட நாங்கள் சொன்னதான், நீங்கள் பாசக எவ்வளோ தூரம் வந்து ஆக்ரோஷமாக எதிர்க்கிறீங்களோ அவ்வளோ தூரம் ஆக்ரோஷமாக நாங்களும் வருவோம். ஆனால் இப்போ அவங்க மறுபடியும் அங்கேருந்து ஓடி வந்துட்டாங்க. ஏயா இப்போ நீங்கள் தானங்க போய் சேர்ந்தீங்க, அப்படியே ஐயாவை மேலேருந்து கீழே வரையும் அபிஷேகமாக பண்ணி போயிட்டு அணைச்சிக்கிட்டியல, என்னங்க ஆச்சு, ஏங்க இப்படி ஓடி வர்றீங்கன்னு கேட்டால், இல்லைங்க நாங்கள் நினச்சி போனது ஒன்றுங்க, ஆனால் அங்கே நடக்கிறதே வேற. அவங்க முழுக்க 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 இதுக்கு பேசாமல் அவர் பாசகவோட கூட்டணியே வச்சுருந்துருக்கலாம், இல்லை பேசாமல் கட்சியை பாசகவுக்கு கொடுத்துருந்துருக்கலாம். எல்லாத்தையுமே அவங்கள கேட்டு தான் பண்ணுவேன், அவங்கள கேட்டு தான் செய்வேன், நான் இவங்க பக்கம் திரும்பவே மாட்டேன், எனக்கு முழுக்க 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 எதிரி பூராவுமே திமுக தான், அவங்கள அடிக்கிறது மட்டும்தான் வேலை, இவங்கள சும்மா காசும் கூட நான் அடிக்க மாட்டேன் தொட்டு கூட சுண்டி விரல் கூட மேலே வராமல் பார்த்துக்கிறாராம்ப்பா. அந்த பக்கம் ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்டால் அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை. அவங்க அவங்க நிலமை ரொம்ப கவலைக்கிடம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு சீட்டை கொடுங்கப்பா, எதையாவது ஒரு மூணு நாலு தொகுதியில் கொஞ்சம் நான் ஏதாச்சும் ஒன்று கொடுங்க ஐயா அப்படிங்கிறது ஒன்று கூட கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸு எல்லா தொகுதியிலையும் நிப்பாட்டியிருக்கோம். உங்களை நிப்பாட்டி அந்த தொகுதியை நாங்கள் இழக்க விரும்பலை அப்படின்ற மாதிரி. அதான் வரப்போகிற சட்டசபை தேர்தலில் உங்களுக்கு நிறையா அள்ளித்தாரோம், உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் வாங்கிக்கங்க, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு அதை வேற சொல்லி அவங்க வேற வழி இல்லாமல் அவங்களுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. இப்போ இவங்க எப்படி வந்துட்டாங்கன்னா சீட்டு கொடுக்கறதுக்கெல்லாம் பிரச்சனை அங்கே இருக்கிற மாதிரி தெரியலை, அதை பற்றி இவங்க எதிர்பார்த்த மாதிரி தெரியல. ஆனால் இவங்க என்ன சொல்லி எங்களை கூப்பிட்டாங்க, என்ன சொல்லி கூப்பிட்டாங்க, அவங்க தான் நமக்கு முதல் எதிரி, இவங்க நமக்கு ரெண்டாவது எதிரி. அதான் இவங்களுக்குள்ளே இருக்கிறவங்க ரெண்டாவது எதிரி, அங்கே உட்கார்ந்துருக்காங்க பற்றி அவங்க தான் நமக்கு முதல் எதிரி. அந்த முதல் எதிரியை முடிக்கிறது தான் நம்மளோட முதல் வேலை. அதை முடிக்காமல் நாங்கள் தூங்க மாட்டோம் ஆ அப்படின்னு சொல்லி தானே கூப்பிட்டீங்க. ஆனால் இப்போ நீங்கள் பண்ணுறது பூரா எங்கேயாச்சும் ஒரு வார்த்தை எதையாச்சும் இங்கே பேசியிருக்கீங்களா? ஆனால் வலிக்காமனாலும் பேசியிருக்கலாம்ல, ஒரு பேச்சுக்கு மரியாதையன்னாலும் பேசியிருக்கலாம்ல, அவங்க இப்படிலாம் பண்ணியிருக்க கூடாது அப்படியாவது பேசியிருக்கலாம்ல. ஒன்னத்தையுமே அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வாயை திறக்க மாட்டோம்னா அப்போ நீங்கள் யாரை ஏமாத்துறீங்க? மக்களை ஏமாத்தலாம்யா, ஆனால் நமக்குள்ளே நம்மளை ஏமாத்திக்கலாமா? இது எந்த விதத்தில் நியாயம்? யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி அதுக்குத்தான் ஓடி வந்திருக்காங்க. இப்போ ஐயாவுக்கு போயிருக்கு நியூஸு, அதே இந்த மாதிரி எல்லாம் வந்து டாக். ஏன்னா ஐயாவும் வந்து நிலவரத்தெல்லாம் கேட்பார்ல, மேலே உள்ள ஐயாவும் சரி இங்கே இருக்கிற ஐயாவும், அதாவது ஓனரும் சரி மேனேஜரும் சரி, ரெண்டு பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்கல்ல, அதில் சொல்லியிருக்காளா இப்படியே நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா பச்சையாக தெரியுது, பச்சையாக தெரியுது, நீங்கள் அந்த பக்கம்தான் வந்து பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவங்களுக்காக தான் துவைச்சிக்கிட்டு இருக்கீங்க, அவங்க துணியை தான் இன்னும் நீங்கள் துவைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்றது நல்லா தெரியுது. தயவு செய்து இனிமேல் அந்த வேலையை பார்க்காதீங்க. அங்கிட்டு அடிக்கிற அடியில் ஒரு அஞ்சு அடி இங்கிட்டு விழுங்கட்டும், ஐம்பது அங்கே அடிச்சிங்கன்னா அஞ்சு இங்கே அடிங்க. அப்படி அடிச்சிங்கன்னா தான் அங்கங்கே நீங்கள் எடுத்து காமிக்க முடியும். பார்த்தீங்களா, ஒரு நியூஸுக்காவது வேணும் இல்லையா? ஏன்னா இப்போ அந்த சைடில் அடிக்கிறப்ப அந்த சைடில் பிடிக்காதவங்க இந்த சைடு ஓட்டு போடுவாங்க, நியாயம். ஆனால் இந்த சைடு பிடிக்காதவங்க அந்த சைடில் போவாங்க, அங்கே போயிட்டு அப்புறம் எதுக்கு அதுக்கு என்ன வித்தியாசம்? இதுவும் சேர்த்து வந்தால் தானே உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு டைலமோல இருப்பார். அதனால என்ன பண்ணுங்க, நீங்கள் அடிக்கிற மாதிரி என்னை அடிங்க. ஏன் சில நேரத்தில் நல்லாவே உணர்ச்சி வசப்பட்டு சப்பு நாலு அப்பு கூட அப்புங்க, அதை பற்றெல்லாம் ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. நமக்குள்ள குடுக்கல் வாங்கல் தானே. ஆனால் கடைசியில் உட்கார்ந்து புலம்பக்கூடாது. ஒரு வேலையை செஞ்சோம்னா அது வந்து எல்லாரும் நம்புகிற மாதிரி. அதை சொல்லுவாப்புல இல்லை, நாதாரித்தனம் பண்ணாலும் நாசூக்கா பண்ணோம்டாமா இல்லை, அந்த நாசூக்கு இதுதான், வேறு எதுவும் இல்லை.
அவங்கள மட்டும் நசுக்காதீங்க, எங்களையும் சேர்த்து நசுக்குங்க. அப்போ தான் மக்கள் நம்புவாங்க. உங்கள் பெர்ஃபார்மன்ஸில் கொஞ்சம் பிழை இருக்குது, அந்த பிழையை நீங்கள் வந்து சரி செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாம் சந்தோஷமாக இருக்கலாம். இந்த எலெக்ஷனில் இல்லாட்டி அடுத்த எலெக்ஷனில் எப்படி எல்லாரும் ஒன்றா தானே இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அங்கே வேற போயிருக்கு. இதை ஒரு பெரிய குறையாவே ஆரம்பத்துலேருந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. இது அத்தனையும் அவங்க பண்ணுறது பூரா ட்ராமா சார், இவங்க இப்படி தான் பேசுவாங்க, ஆனால் செயலில் ஒன்றுமே இருக்காது. ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ளே, வெளியில் வேணால் பகையாளியாக இருக்கலாம், உள்ளுக்குள்ளே பங்காளிகளை விட ரொம்ப கொஞ்சம் கொலாவிக்குவாங்க. ஏதோ ஒரே வீட்டில் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தவங்கன்ற மாதிரி ரேஞ்சுக்கு பேசிக்குவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, இப்போ தெரியாதுன்னாங்க. அப்போ புரியலை, இப்போ புரியுது. ஆனால் உண்மையில எல்லாரும் ஓரளவுக்கு நம்புனாங்க சார். முதல்ல அவங்க சொன்னப்போ இனிமேல் கிடையாது, ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது, அவங்க கூட கூட்டணியும் கிடையாது, அவங்க கூட வேறு எந்த அணியும் கிடையாது, நாங்கள் என்றைக்குமே வந்து அவங்க அதை அவங்க முன்னாடி நின்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இது பண்ணுவோம். ஆனால் அப்படி ஒன்று சேர்றதுக்கான வேலையே இல்லையே. அது அவங்களுக்குள்ளே அடிச்சுக்கிறப்ப ஆப்போசிட்டில் அவங்கன்னு வர்றப்ப எல்லாத்தையும் ஒன்றா தானே இழுத்துக்கணும், எல்லாத்தையும் ஒன்றா தானே. ஐயா இடையில கூட பேசுகிறாப்புல, உன்னைய மாதிரி எத்தனை கொம்பம் வந்தாலும் எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுடா, நாங்கள் யார், உன்னைய மாதிரி எவ்வளோ பேர் பார்த்துட்டு ஐம்பது வருஷம் அனுபவம்டா, ப்ராடக்ட் எப்படி இறங்கியிருக்கோம் பார்த்தியா, உங்களால் ஒன்றும் அதான் அதிமுகன்ற கட்சியே இல்லாமல் போயிடும். அத்தனையும் நடிப்பா, அத்தனையும் நடிப்பான்னு கேட்குறேன். அவ அவ்வளோ தூரம் இதுவாக இருந்தால் அங்கே ஐயா மோடி பேசினாப்புல அங்கே பேசியிருக்கணும்ல, துரோகம் பண்ணிட்டாரு. ஆமாம் துரோகம் பண்ணிட்டேன், உங்கள் கூட கூட்டணி வச்சு நான் அந்த துரோகத்தை பண்ணிட்டேன், இனிமேல் எந்த காலத்துலையும் எங்கள் அம்மாவுக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன் அவங்களுக்குள்ள சொல்லி இருந்திருக்கணுமே. அதுதானே அம்மாவோட ஆசையாக இருந்தது, அதை பண்ணி இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளேயே இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்களோட எண்ணம் உண்மையில ஆல்மோஸ்ட் சக்ஸஸ், அவங்க அதில் சக்ஸஸ் ஆகிட்டாங்கன்னு வைங்கள. அதாவது ஒன்றா இருந்தப்ப அவங்க எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி ஒரு ஆள் இன்னொரு ஆள் ப்ரொடக்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் இப்போ ஆள் ஆளுக்கு தனித்தனியாக இருந்தாலும் எல்லாரையுமே அவங்க கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க. அப்படி இழுத்தா நிற்கணும், அடித்தா ஓடணும், சொல்ல தாவ சொன்னால் தாவணும், கூவ சொன்னால் கூவணும். கூவுறாங்களே கூவுறாங்க. ஆனால் இவங்கெல்லாம் பரவாயில்ல, அந்த சைடு போனவங்களாம் ஆமாண்டா நான் இந்த சைடு தான்டா நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட நிற்கிறாங்க. ஆனால் இவர் நான் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த இளநீ கடையில் செந்தில் கவுண்டர் பண்ணிட்டு இருந்து அந்த கடையிலேருந்து இளநியை உரு இந்த சைடு தனியாக வியாபாரம், துபாய் காசு வியாபாரம் பண்ணுவாங்க, கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனால் இன்னமும் எங்களால் இதை நம்ப முடியலை. உண்மையிலே ஐயா வந்து அந்த இந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே இறங்கி அவங்களுக்காக இவ்வளவு வேலை உழைக்கிறாப்புல. பி டீமுன்றாங்க, ஓப்பனாகவே பி டீமுன்றாங்க. எப்படியாவது அதாவது இப்போ இருக்கிறதுல கிட்டத்தட்ட பாசக அத்தனை பேரையும் அத்தனை பேரையும் ஒரு பேக்கேஜ் டீலாக போட்டு பேசி வச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கு. அதனால தான் அது இவ்வளவு தூரம் மேலே ஏறி நிற்குது. வெளியில் வேணால் ஆள் ஆளுக்கு பேசிக்கிறாங்க தவிர மொத்தமாக இவங்க அத்தனை பேரும் முட்டாளாக்குறது மக்களைத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எத்தனை பேர் முதல்ல நம்புறீங்க? உண்மையில் என்னால் நம்ப முடியல, எனக்கு நம்ப மனசு இல்லை, அதுதான் உண்மை. ஏன்னா இவ்வளோ தூரம் செஞ்சதுக்கு அப்புறமும் அவங்க பின்னாடி அப்படியே அவங்களுக்காக போகிறதுன்றது, ஏன்னா அவங்க தனியாக அந்த தனித்துவமாக உண்மையில இங்கே இருக்கிற வரைக்கும் அந்த ரெண்டு கட்சிகளும் பெரிய கட்சிகள் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் நான் இருக்கிற வரைக்கும் அது இருந்துட்டா போதும், அதுக்கப்புறம் எப்படி போனால் எனக்கென்ன அப்படின்ற ஒரு நினப்பு வந்துச்சுன்னா பாவம் அவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஐயா பழனிசாமி உண்மையிலேயே இவங்க சொல்கிற மாதிரி அவங்களுக்காக வந்து பாவம் பொட்டலம் தூக்கிட்டு இருக்காப்புலையா, மூட்டையை தூக்கிட்டு இருக்காப்புலையா, இல்லை அதெல்லாம் கிடையாது, ஐயா வந்து உண்மையில பேசுனது பேசுனது தான், எனக்கு அவர் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என்னன்றதை சொல்லுங்கள். நன்றி.